கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு ஒரு காட்டு ராணியும் குரங்கு குட்டியும் கதா. காட்டு ராணியும் குரங்கு குட்டியும் கதா. இந்த கதைய கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? இந்த கதைய கேட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்ணுக்குட்டிகளே, ஒரு அழகான பச்சை காட்டில மலைகள் நடுவில் ஒரு ராணி இருந்தாள். அவள் அந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளின் ராணியாகவும் இருந்தாள். எல்லாரும் அவளை ரொம்ப மதிச்சாங்க. ஒரு நாள் அந்த ராணிக்கு ஒரு சுவாரஸ்யமான எண்ணம் தோணுச்சு. நான் எல்லா விலங்குகளின் அழகான குட்டிகளையும் பார்த்து அவங்கள யார் குட்டி ரொம்ப அழகா இருக்கோ அதுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்கணும் என்று முடிவு பண்ணினாள். இந்த செய்தியை ராணி சொன்னதும் காட்டிலிருந்த எல்லா விலங்குகளும் புலி, யானை, மான், முயல், அழகான பறவைகள் எல்லாம் தங்கள் அழகான குட்டிகளை கூட்டிட்டு கொண்டு ராணியை பார்க்க பரபரப்பா ஓடி வந்தார்கள். அந்த விலங்குகளோடு ஒரு தாய் குரங்கும் தன்னோட சின்ன அழகான குட்டியை தூக்கி கொண்டு வந்தது. அந்த குரங்கு அம்மா தன் குட்டியை உலகத்திலேயே அழகானது என்று நினைச்சு ரொம்ப ரொம்ப நேசிச்சுது. ராணி அங்க வந்த எல்லா அழகான குட்டிகளையும் ஒவ்வொன்னா பார்த்து, ஆஹா, எவ்வளவு அழகா இருக்கீங்க, எவ்வளவு செழிப்பா இருக்கீங்க என்று சந்தோஷத்தோட சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனா ராணி குரங்கு குட்டியை பார்த்ததும் முகத்தை சுழிச்சிட்டு, ஐயோ பாவம், நீ எவ்வளவு கொடூரமா இருக்கே, என்ன அசிங்கமா இருக்கே என்று கொஞ்சம் கட்டுப்பாட் இல்லாம கொடுமையா சொல்லிட்டாள். இந்த வார்த்தைகளைக் கேட்ட தாய் குரங்குக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவள் தன் குட்டியை கெட்டியா கட்டிக்கொண்டு, என்ன சொல்றா இந்த ராணி? நீதான் என் இதயம், என் உயிர், என் எல்லாமே. அழாதே என் செல்லம், என் கண்ணே என்று கொஞ்சிக் கொண்டே அந்த இடத்தை விட்டு வேகமா போயிட்டுச்சு. ஒவ்வொரு அம்மாவுக்கும் தன் குழந்தைதான் உலகத்திலேயே அழகானதும் சிறந்ததுமாயிருக்கும். காட்டுல இருந்த எல்லா விலங்குகளும் இந்த நடந்த கதையை பார்த்து கேட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கண்ணுக்குட்டிகளே, தாய்மார்களின் அன்பு எப்படி இருக்கும்னா அது எந்த விதமான அழகு அசிங்கம் பார்க்காது. தன் குழந்தை எப்படி இருந்தாலும் அவளுக்கு அதுதான் உலகத்திலேயே மிக மிக அழகானதும் விசேஷமானதுமாயிருக்கும். இதுதான் தாய் அன்பின் பெருமை. சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.